காசியில ஃபுல்லாவே தமிழ் மயமா இருக்கே சார், எதனால இந்த தொடர்பு சார்?
நிச்சயமா நம்மளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, காசிக்கும் தமிழ்நாடுக்கும் ரொம்ப ரொம்ப சம்பந்தம். அந்த காலத்துலேருந்து தமிழ்நாடுல ஒரு ஒரு கிராமத்துல மக்களுக்கெல்லாம் தன் லைஃப்ல அவசியமா ஒரு தடவை காசிக்கு போகணும், கங்கா ஸ்நானம் பண்ணணும், பகவான் விஸ்வநாதர் தரிசனம் பண்ணணும், காலபைரவர் தரிசனம் பண்ணணும். தமிழ்நாடுல ராமேஸ்வரம் இருக்கா, அதே மாதிரி காசி விசாலாட்சி இருக்கா, அங்க மதுரை மீனாட்சி இருக்கா, காசியில அன்னபூர்ணி இருக்கா, அங்க காஞ்சி காமாட்சி இருக்கா. அதே மாதிரி அங்க காஞ்சி பட்டப்புடவை இருக்கு, இங்க காசி பட்டப்புடவை. அந்த மாதிரி நிறைய சிமிலர் காசிக்கும் தமிழ்நாடுக்கும் இருக்கு. 3 வருஷமா இங்க நம்ம நாட்டு பிரதமர் தமிழ் சங்கமம்னு முதல் தடவை இங்க நடத்தினான். அந்த தமிழ் சங்கமத்திலேருந்து ரொம்ப தென்னாட்டிலேருந்து எல்லாரையும் காசியில கூப்பிட்டு ரொம்ப காசியோடது என்ன கலாச்சாரம் அவளுக்கு தெரியும். இங்க வந்து எல்லாருக்கும் அது எல்லாம் ரொம்ப நன்னா நடந்தது. தமிழ்நாடுலேருந்து எத்தனை மக்கள் வந்தாலும் எல்லாருமே காசிக்கு ராத்திரி 2 மணிக்கு வருவா. அவளை 2 மணிக்கு எல்லாரும் welcome பண்ணி அதே மாதிரி கங்கா ஸ்நானம்.